விடிவெள்ளி Venus planet நல்ல பிரகாசமாக வெளிச்சம் தருகிறது. சற்று முன்பு மேகம் மறைத்ததால் தெரியவில்லை, ஆனால் தற்பொழுது பிரகாசமாக தெரிகிறது. சூரியனிடமிருந்து இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. முதலில் மெர்க்குரி. விடியற் காலை தான் பார்க்க முடியும், அதுவும் கடற்கரை ஓரமாக இருந்தால்தான். இது இரண்டாவது கிரகம் வீனஸ் பிளானட். அதிலே சல்ஃபியூரிக் ஆசிட், கந்தக அமிலம் இருப்பதாக ஆராய்ச்சி வல்லுநர்கள், நாசா விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். எனவே இதையெல்லாம் வானத்தை பார்க்கும் பொழுதுதான் தெரியும். தரையிலே கீழே போனால் மண்தான் தெரியும், தரைதான் தெரியும். சற்று வானத்தில் பார்த்தால் பல அற்புதங்கள் நமக்கு காத்திருக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ.